Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தை. சமீபத்தில் ஒரு ஆர்டிகல் படிச்சுட்டு இருந்தேன். அதில் அலெக்சாண்டர் கிரகாம்பெல் என்கிற ஒரு ஆராய்ச்சியாளரை குறித்து அதில் எழுதியிருந்தாங்க. அவருடைய சின்ன ஒரு வார்த்தை, அவர் தான் டெலிஃபோனை கண்டுபிடிச்சது எல்லாம் நமக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம மொபைல் ஃபோன் போயிட்டோம், ஸ்மார்ட் வாட்சில் பேசுகிற அளவுக்கெல்லாம் முன்னேறிட்டோம். அதனால் அவரை மறந்துருப்போம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை, ஒரு கதவு அடைக்கப்படும் பொழுது பல கதவுகள் திறந்திருக்கின்றன. ஆனால் நாம் அடைத்த கதவுகளையே பார்க்கிறோம், திறந்த கதவுகளை பாய்ப்ப பார்ப்பது இல்லை. ஆக நம்ம போயிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை நம்ம எதிர்நோக்கி போகும் பொழுது அந்த இடத்துல ஒரு வழிகள் அடைக்கப்படும் பொழுது நாம் என்ன பண்றோம்? சோர்ந்து போயிடுறோம். நம்ம வாழ்வே இழந்து போன மாதிரி பறி கொடுத்துட்றோம். ஆனா கூர்ந்து கவனித்து பார்க்கும் பொழுது அதற்கு பின்னாடி பல வழிகள் இருக்கும், பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் தேவன் அந்த இடத்துல வச்சிருப்பார். நிறைய நேரம் நம்ம என்ன பண்றோம்? கவலைப்பட்டு சோர்ந்து போயே நம்ம என்ன பண்றோம்? அதை கண்டுபிடிக்காம போயிடுறோம். இப்படிப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க? கதவுகளை அடைத்துக் கொள்ளுகிறார்கள். அதாவது உலகத்தை விட்டு தன்னை பிரித்து கொண்டு தான் என்ன காரியத்தை குறித்து ஆராய்ச்சி செய்கிறேனோ அதிலே தன்னுடைய நோக்கத்தை செலுத்தும்படி உலகத்தை விட்டு பிரித்துக் கொள்ளுகிறார்கள். அது ஐன்ஸ்டீனா இருக்கலாம், தாமஸ் ஆல்வா எடிசனா இருக்கலாம், அல்லது கிரகாம்பெல்லா இருக்கலாம். இப்படிப்பட்ட ஆராய்ச்சியாளருடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள் ஆராய்ச்சிக்கு செலவு பண்றாங்க, செலிபிரிட்டி மூமெண்ட்டுக்கு செலவு பண்றதில்ல, செல்ஃபி எடுக்கிறதுக்கு செலவு பண்றதில்ல, ரீல்ஸ் பார்க்கறதுக்கு செலவு பண்றதில்ல. அவங்க ஒரு சாதனை படைக்கும் நோக்கத்தோடு ஓடுகிறபடினாலே அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஆகவே தனித்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக வராங்க. பரிசுத்த வேதாகமத்திலும் கூட பாருங்க, யோசேப்புக்கு அவருடைய தகப்பன் பலவர்ண அங்கியை போட்டு அலங்கரிக்கிறார். ஆனா நடந்தது என்ன? அவர் சகோதரர்களாலே அவரை நாடு கடத்தப்படுவதற்குரிய சூழ்நிலைகள் உருவாகிறது. போன இடத்திலெல்லாம் அவ்வளோ அடிமைத்தனங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள். ஆனா தனிமையிலே கடந்து வந்தார். வெற்றி வாகை சூடி தேசத்தில் இரண்டாம் நபராக உட்கார்ந்தார். அந்த தனிமை பாதையிலே கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். ஆக கர்த்தரை அவன் தேடினான், கர்த்தருடைய பிரசன்னத்தை தேடினான். பிரச்சனைகள் இருந்ததுதான், தனிமை இருந்ததுதான், போராட்டம் இருந்ததுதான். ஆனா கர்த்தரோடு கூட அவனுடைய இருதயம் இணைந்திருந்தது. ஆகவே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அவரால் சாதிக்க முடிஞ்சது. எருசலேம்ல பெரிய ஒரு சபையில ஒரு எழுப்புதல்.
அதுக்கு பிறகு, எழுப்புதலுக்கு பிறகு பெரிய ஒரு உபத்திரவம், எல்லா சீடர்களும் சிதறடிக்கப்படுறாங்க. அப்போஸ்தலர்ல நம்ம வாசிக்கிறோம், பிலிப்பு என்பவன் சமாரியாவிலே போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அங்க நடந்த விஷயம் என்ன? கிறிஸ்துவை பத்தி சொன்ன இடங்களில பிசாசு அலறி கொண்டு ஓடினது, நோய்கள் சுகமானது, அந்த பட்டணத்திலே சமாதானம் உண்டானது. பாருங்க, உடனே அடுத்த நிமிஷம் ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகச் சொல்கிறார். தனித்த ஒரு அனுபவம். ஐயோ நான் வனாந்தரத்துக்கு போகல அப்படின்னு அவர் சொல்லல, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு போனார். நிறைய நேரங்களில் நம்ம வெற்றி வாழ்க்கையை வாழும் பொழுது, நம்முடைய உறவுகளோடு இணைந்து வாழும் பொழுது, சில நேரங்கள் நாம் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்மை விளக்கி தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அடுத்த கட்ட திட்டங்கள், அதற்கு பின் உள்ள மகிமைகள், தேசத்தில் தேவன் கிரியை செய்ய தேவையான நடைமுறைக்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் தேவன் அந்த இடத்திலே வெளிப்படுத்துவார். நிறைய நேரங்களிலே நாம் ஒரு மொபைலுக்குள்ள, டிவிக்குள்ள, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அல்லது நமக்கு பிடித்த ஒரு ஆக்டிவிட்டிஸ்ல போய் புதைத்துக் கொள்ளுகிறோம். ஆகவே நம்மால் சாதிக்க முடியவில்லை. ஆக பெரிய ஒரு எழுப்புதல் அந்த இடத்துல உண்டாகி பிலிப்புவின் மூலமாக அநேக மக்கள் விடுதலையானாங்க. இன்னொரு சம்பவம் உண்டு. அப்போஸ்தலனாகிய யோவான், சபைகள் பெரும் எழுச்சி அடைந்து வளர்ந்து கொண்டிருக்கிற காலத்துல ரோமர்கள் அப்போஸ்தலனாகிய யோவானை கொண்டு போய் பத்மு தீவிலே அடைத்து வைக்கிறார்கள். அந்த இடத்திலே தேவன் அவரை சந்தித்தார். ஒவ்வொரு நாளும் உலகத்தினுடைய முடிவை குறித்து, தேவன் செய்ய போகிற செயல்களை குறித்து, பிசாசினுடைய இறுதி காலங்களை குறித்து, மனிதர்கள் எப்படி இருந்தால் அடுத்து வரப்போகிற தீங்கின் காலத்திலே தப்பித்து விண்ணரசுக்கு செல்லலாம் என்பதை குறித்த அநேக வெளிப்பாடுகள் கர்த்தர் அந்த பத்மு தீவிலே தான் அவருக்கு வெளிப்படுத்தினார். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் சில நேரங்கள் உங்கள் வாழ்விலே தனித்திருக்கிற அனுபவத்துக்கு நேராக வாருங்கள். அந்த தனித்திருக்கிற அனுபவம் நமக்கு பிடிப்பதில்லை. நம்மை ஒடுக்குகிறதாக, உடைக்கிறதாக இருப்பது உண்மைதான். அந்த இடத்தில்தான் தேவ சத்தம் கேட்கும். அந்த இடத்தில்தான் அடுத்த கட்ட காரியங்கள் இருக்கும். அந்த இடத்தில்தான் நாம் செய்ய வேண்டிய திட்டங்களினுடைய விரிவாக்கமான மேப்பெல்லாம் நமக்கு தேவன் விளங்கச் செய்வார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, பரபரப்பான உலகம், தேவை நிறைந்த உலகம், ஓடித்தான் ஆகணும். அந்த வேகத்துல நம்ம ஓடுனாதான் நம்ம வாழ்க்கை ஒரு வெற்றியா இருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான்.
ஆனாலும் கர்த்தர் நம்மை தனித்திருக்க விரும்புகிறார். Jesus வே பாருங்க, பரபரப்பா ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பார்க்கில் போய் ஜெபம் பண்ணிட்டு இருப்பார், மலை மேலே ஏறி ஜெபம் பண்ணிட்டு இருப்பார், வனாந்திரத்துல போய் ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். தனித்த அனுபவம். ஆக உலகத்திற்குள் இருந்தாலும் அவ்வப்போது உங்களை தனித்து பிரித்து கொண்டு கர்த்தரிடத்துல நேரத்தை செலவிடுங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு அப்படின்னு சொல்லி. ஆக கர்த்தருக்கு காத்திருக்கிற பொழுது நீங்கள் பலன் அடைகிறீர்கள், புதிய சிந்தை உள்ளவர்களாகிறீர்கள், மறுரூபம் அடைகிறீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆக காத்திருங்க, வெற்றியை சுதந்திரிங்க. காத்திருக்கிறத நிமித்தம் நீங்க வெக்கப்பட மாட்டீங்க. காத்திருப்பு நாட்களிலே எதெல்லாம் இழந்த நீங்க ஃபீல் பண்றீங்களோ அது அத்தனையும் கர்த்தர் பல மடங்காய் திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே காத்திருங்க, பெரிய வெற்றிகளை நீங்க பெற்றுக்கொள்வீங்க, சாதிப்பீங்க. God bless you.